வணக்கம் நண்பர்களே, இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ஜென் கதைகளில் ஒரு கதையை நாம் பார்க்கலாம். குப்பை மற்றும் பொக்கிஷம். ஒரு நாள் ஒரு இளைஞன் குருவிடம் சென்று கேட்டான், குருவே, என் வாழ்க்கை எப்போதும் பிரச்சனைகளால் நிரம்பியுள்ளது, என்ன செய்வது? குரு சிரித்தார். அவர் இளைஞனை ஒரு அறைக்கு அழைத்துச் சென்றார். அந்த அறையில் குப்பைகள் நிறைந்திருந்தன. குரு கூறினார், இந்த அறையில் ஒரு பொக்கிஷ பெட்டி உள்ளது. ஆனால் அதை கண்டுபிடிக்க விரும்பினால் இந்த குப்பைகளை வெளியே எடுத்துவிட வேண்டும். இளைஞன் தயங்கினான். மிகவும் அழுக்காக உள்ளது, இவை அனைத்தையும் எடுத்து போட வேண்டுமா என்று கேட்டான். ஆம் என்று சொன்னார் குரு. இளைஞன் மெதுவாக அந்த குப்பைகளை அகற்ற ஆரம்பித்தான். ஒரு சில மணி நேரத்துக்கு பிறகு அறையின் மத்தியில் ஒரு பொக்கிஷ பெட்டியை கண்டான். அது பளிச்சென்று திகழ்ந்தது. அப்போது குரு சொன்னார், அதுபோலதான் வாழ்க்கையும். நீ உன் மனதில் இருந்த கோபம், பயம், வருத்தம், பேராசை ஆகிய குப்பைகளை அகற்றும்போதுதான் உன் உள்ளத்துக்குள் இருக்கும் உண்மையான பொக்கிஷமான அமைதி, சந்தோஷம் வெளிப்படும். இதன் அர்த்தம், உள்ளத்தில் குப்பையை அகற்றும் போதுதான் அமைதி, ஆனந்தம், வெற்றி கிடைக்கும்.